பாலா திரிபுரசுந்தரி. அன்னை லலிதா திரிபுரசுந்தரி பண்டாசுர வதத்தின் போது முதலில் போருக்கு வந்த பண்டாசுரனின் புத்திரர்களை அழிக்க தன்னுள் இருந்து ஒரு சிறு பெண்ணை தோன்றச் செய்து அனுப்பி வைத்தாள். அக்குழந்தையும் அனைவரையும் மாய்த்து வெற்றியுடன் திரும்பியது. அச்சிறு குழந்தைதான் பாலாம்பிகை. அம்பிகையின் 9 வயது ரூபமே பாலா திரிபுரசுந்தரி. பாலாம்பிகையின் அனுக்கிரகம் கிடைத்தால் பராம்பிகை அனுக்கிரகம் சுலபமாகுமாம். இவளே பாலாம்பிகை, வாலைஅம்மன், அசோகசுந்தரி, பாலா திரிபுரசுந்தரி என்ற திருநாமங்களில் அழைக்கப்படுகிறாள். சிவ வழிபாடு அனைத்து சித்தர்களும் செய்து வந்தாலும் சக்தி இல்லையேல் சிவமில்லை என்று உணர்ந்த சித்த பெருமக்கள் அந்த சித்த நிலையை அடைய வேண்டிய சக்திகளை பெறுவதற்கு வாழை என்கிற அந்த சிறுவயது குழந்தையை வணங்கி சில ரகசிய வழிபாட்டு முறைகளை செய்து வந்துள்ளனர். பாலா திரிபுர சுந்தரியை அகக்கண்ணினாலே கண்டுதான் சித்தர்கள் பூஜித்தனர். அவள் அருள் பெற்றுக்கொள்கிற ஒரு மாதமாக ஆடி மாதத்தை வகுத்து கொண்டுள்ளனர். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடுகளை செய்வது வாலைஅம்மன் அருளை பெற மிக எளிய வழியாகும். பெண்மை என்றாலே சக்தி, வீரம், ஞானம், தாய்மை, கருணை என அனைத்து குணங்களும் நிரம்பியிருக்கும். பெண் குழந்தை என்றாலே அனைவருக்கும் ஒப்பற்ற மகிழ்ச்சியை வழங்கும். இதனைத்தான் பாலாவும் செய்கிறாள். குழந்தையை கொஞ்சி அழைத்தவுடன் ஓடி வருவது போல ஓடி வருபவள். இவளின் வடிவமானது சொல்லுதற்கரிய பேரழகு பொருந்திய 9 வயது குழந்தையாகும். கையில் ஜெபமாலை சுவடிகள் கொண்டு அபய வரத அஸ்தத்துடன் பட்டுப்பாவாடை ஆபரணங்கள் அணிந்து வெண்தாமரையில் வீற்றிருப்பவள். ஞானமே வடிவாக இருப்பவள் ஆவாள். ஸ்ரீ சக்கர வடிவமானவள். ஸ்ரீபுரத்தில் அன்னை லலிதாவுடன் எப்போதும் இருப்பவள். இவளை உபாசனை செய்பவர்களுக்கு ஞானம், தனம், வாக்குவன்மை, சித்து, அறிவு என அனைத்தும் கைகூடும். கலியுகத்தின் ஒப்பற்ற சக்தி பாலாம்பிகை. அவள் பாதம் பணிந்து சரணாகதி அடைந்து எல்லா வளங்களும் பெற்று இன்புற்று வாழ்வோம்.